வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். தேர்தல் தோல்வி பயத்தில் திட்டமிட்டு திமுக அரசு வாக்காளர் பட்டியலில் குளறுபடி செய்துள்ளது என்று மத்திய மந்திரி எல்.முருகன் குற்றம் சாட்டி எல்.முருகன் ஆய்வு. நீலகிரியில் பாரதிய ஜனதா வேட்பாளராக மத்திய மந்திரி எல்.முருகன் போட்டியிட்டுள்ளார். இதற்காக கடந்த ஒரு மாதமாக நீலகிரி மாவட்டம் மற்றும் நீலகிரி தொகுதியில் சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது மத்திய அரசின் நலத்திட்டங்களை எடுத்துக் கூறியும் திமுக ஆட்சியில் இருந்த குறைபாடுகளை சுட்டிக்காட்டியும் வாக்கு சேகரித்தார். அது மட்டுமின்றி சிறுவர்களுடன் கிரிக்கெட் விளையாடுதல், ஜமா படித்தல், படுகரின் நடனமாடுதல் என்று அவருடைய பிரச்சாரம் களை கட்டியது. இந்த நிலையில் வாக்குப்பதிவு நாளான நேற்று ஓட்டுள்ள சென்னைக்கு சென்ற மத்திய மந்திரி எல்.முருகன் வாக்குப்பதிவு முடித்து நேற்று மாலை நீலகிரி வந்தார். இதனைத் தொடர்ந்து உதகையில் உள்ள ஹோபார்ட் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தை பார்வையிட்டார். வாக்குப்பதிவு முடிந்த பின்னர் அவர் வாக்குச்சாவடி மையத்திற்கு வந்ததால் வாக்குப்பதிவு எந்திரங்களை சீல் வைக்கும் பணி மற்றும் எந்திரங்களை கொண்டு செல்லும் பணிகளை பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் நிருபர்களிடம் கூறும்பொழுது, நீலகிரி தொகுதியில் பல இடங்களில் சுற்றுப்பயணம் செய்தேன். இதில் பல இடங்களில் வாக்காளர்களின் பெயர் பட்டியலில் இருந்து விடுபட்டுள்ளது. பல்வேறு வாக்காளர்களின் பெயரை வேண்டுமென்றே திமுக அரசு எடுத்துள்ளது. இது குறித்து முறையாக விசாரணை செய்ய வேண்டும். இறந்தவர்கள் பலருக்கு வாக்கிருக்கிறது, உயிரோடு உள்ள பலருக்கு வாக்குகள் இல்லை. இதனால் வாக்காளர்கள் தங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற முடியவில்லை. உதகை ஹோபார்ட் பள்ளியில் உள்ள வாக்குச்சாவடியில் கடைசி நேரத்தில் வந்த ஒரு சிலருக்கு வாக்களிக்க வாய்ப்பு வழங்கப்படவில்லை. ஆனால் சரியாகவே பணியாற்றியதாக தேர்தல் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தேர்தல் அதிகாரிகள் நேர்மையாகவும் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆனால் தேர்தல் அதிகாரியின் செயல்பாடுகள் கேள்விக்குறியாக உள்ளது. பொதுமக்களின் வாக்குரிமை மறுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் தோல்வி பயத்தில் திட்டமிட்டு திமுக அரசு வாக்காளர் பட்டியலில் குளறுபடி செய்துள்ளது. வாக்காளர்கள் எவ்வளவு பேர் வாக்களிக்கவில்லை என்பது குறித்த விவரங்களை சேகரித்து வருகிறோம். அவிநாசி அருகே வாக்குச்சாவடிக்கு வந்த ஒரு மூதாட்டி மூன்றாம் எண்ணில் வாக்களிக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். ஆனால் அங்கிருந்த தேர்தல் அலுவலர் ஒன்றாம் எண்ணில் வாக்களிக்க வைத்துள்ளார். இதுகுறித்து நாங்கள் புகார் அளித்துள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். பேட்டியின் பொழுது மாவட்ட பொதுச் செயலாளர் பரமேஸ்வரன், நகரச் செயலாளர் சுரேஷ் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.